வந்து மேட்சிங் வைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரி அந்த வேலையும் சொல்லுவாங்கள்ல அது அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கைக்கு போட ஒரு கையில் அந்த பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று நெக்ஸ்ட் வந்து இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்துலாச்சும் தலைக்கு பின்னாடி கிளிம்ப குட்டியாக ரவுண்டாக வைக்கலாம் அடுத்து அவங்களுக்கு மெகந்தி அஸ்விஷலாக வைக்கிறதுக்கு அதேமாதிரி அவங்க நான் ரெடி பண்ண போகிற அந்த ஜுவல் எடுக்குது நடு நொடல் அங்கங்கே இந்த ஸ்டோன் இந்த மணியை ஓட்ட போகிறோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏன் சாரீக்கு குங்கு ஐப்ரோ பென்சில் And let's see the last clip. இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன் இதை வச்சு நம்ம லட்சுமாவை எப்படி கிராண்டாக அவார்டுக்கு ரெடி பண்ணுறதுன்றது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி கடையில் தான் இருக்கும் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி நானும் சாரிலாம் கட்டிகிட்டு இந்த பசங்களும் ரெடி ஆகிட்டு வந்துட்டோமா இல்லை ஃபில்லப் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் எங்களுக்கு வந்து பானிபூரி ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் அது வந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு சாப்பிட்டோம் சமோசா ஏன் ஒரு மோட்டைவேன் மோட்டை சமோசாவே கேட்டுக்கிற மோட்டு అడే బట్లు సమోసా వేణు నేను అంతమంది వా బట్లు సారీ వా మోటు ఇది మోటు ఇది బట్లు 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 తా సుజన్ స్పెషల్ ఎదుమే అందులో సమోసా మట్టు ఇప్పుడు వే పనిపూరి రెండు పేరు పనిపూరి ఉండి వేణ్మా సాపు ఫస్ట్ సో రెండు పనిపూరి ஆமா இப்ப சாப்பிட்டுட்டு அடுத்து கோவிலுக்கு போயிட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்ம கிளாஸ் அனுப்புறோம் ரெண்டு பேரையும் அதுக்காக குழந்தைங்க அவங்கள போனாங்க என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கணும் இவர் வேற கடவுளன்னு வைக்கிறாரு கச்சோலி வாங்கி தரான்ட்டு சமோசை மாதிரி வெறுமையாக வாங்கிட்டான் நான் அவர்கிட்ட கொஞ்சம் ஏதாவது உள்ள ஏதாவது வைங்கன்னு சொல்றேன் உள்ள ஏதாவது போடுங்கண்ணா அவன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு அவன் தான் சாப்பிட்றான் அதையும் நம்ம எடிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம் வேலை ஆச்சு உனக்குதான் டேஸ்டிங் சூடாக இருக்கு போது சூடாக இருக்கா ரொம்ப சூடாக இருக்கா இவ இப்படி கை காமிச்சாரு தான் இருக்கும் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் அக்காவுக்கு பார்சல் வாங்கிட்டோம் அந்த கடை பக்கத்துலேயே ஸ்ப்ரிங் போர்டோட வேற இருக்குது நம்மளுக்கு ஏதாவது தோணலாம் கூட இந்த பசங்க அங்கே பாரு இது இருக்குது அங்கே பாரு இது இருக்குதுன்ட்டு காமிச்சு காமிச்சு நம்மளுக்கு தூண விட்டுறாங்க சாரி அப்படியே அப்படியே என்னோட ஆசையை தூண்டி விட்டுறாங்க அதனால ரெண்டு ஸ்ப்ரிங் போர்டோட ஆர்டர் பண்ணியிருக்கோம் நானும் சுஜனும் பாதி பாதி நீங்களும் வச்சோம் பாதி பாதி ஓகேவா சுஜன் கூட போனதா கொஞ்சம் நிறைய கிடைக்கும் லட்சம் கூட போனால் ஒன்றுமே கிடைக்கும் நம்ம மோட்டுக்கு இன்னொரு சமோசா வேணுமா அதை மூஞ்சி உருன்னு வச்சுன்னு மோ அப்படின்னு என்கிட்ட வந்து பொட்டேட்டோ சமோ இருக்கிறது நம்ம கேட்ட மாதிரி ஸ்பிரிங் பொட்டேட்டோ வந்துருச்சு இதுல வந்து குழந்தைங்க கிட்ட போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வரவே வராது அதனால நம்ம எடுத்துருவோம் எங்கேயோ போகணும்னு கிளம்பி இந்த மாதிரி செலவு பண்ணால்தான் ஒரு திருப்தி இல்லை ஆளு பொடு ஸ்ப்ரிங் வாங்கியாச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்காங்க நம்ம வந்து எப்பவுமே ரெண்டு தான் வாங்குது ஏன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து நம்ம பிச்சை பிச்சை இந்த வேலையெல்லாம் பண்றோம் எல்லாம் கேட்பாங்க என்ன மனசாட்சி நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து இப்படி பிடிங்க பிடிங்க சாப்பிட்றீங்க குழந்தைங்களை சாப்பிட விட்டு எந்த பேரண்ட்ஸும் சும்மா இருந்திருக்காங்களோ அப்படி சொல்லி சுஜன் பார்த்து நேரம் தான் அம்மாவுக்கு வயிறு வலி கொண்டா உனக்கு கொஞ்சம் எத்துக்கிறேன்னு இல்லை உனக்கு தான் வயிறு வலிக்கும் அப்படி சொல்றது நம்ம சுஜன் எதுவுமே கண்டுக்க மாட்டான் நம்ம வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே வந்தாச்சு ஊதியம் ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம போய் உட்காந்துடலாமா வாங்க அப்படியே நம்ம நாத்தாறு வர போறாங்க எங்க வராங்கன்னு தெரியல அட்ரஸ் மட்டும் கேட்டுங்கன்னே இருக்காங்க பாப்பா எங்க பாப்பா சிப்பா காட்டியா அவ்வளோதான் வந்தோம் நம்ம அபிஷேகம் தான் பண்ணியாச்சு சாமியும் கிட்டே போய் பார்த்தாச்சு இப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு செஸ் கிளாஸ் லேட் ஆகுறதுனால நம்ம வந்து சீக்கிரமாகவே கிளம்பிடும் அவங்கள விழுந்து டைம் இருந்தால் வேணால் நம்ம வந்து இங்கே நீச்சியாக பார்த்துட்டு போக போகிறோம் சரியா போகலாமா வாங்க போகலாம் பெரிய கண்டை சொல்லிட்டு வந்துடுறேன் நான் போயிட்டு நம்ம கோவில்லேருந்து குழந்தைங்க கூப்பிட்டு போய் செஸ் கிளாஸ் விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து எதுக்காக வந்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமாவுக்கு அவர்ட் ஃபங்க்ஷன் சண்டே இருக்கா அதுக்கு வந்து அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் நம்ம வந்து ஜுவல் செட் ரெடி பண்ண போகிறோம் நம்மளே ரெடி பண்ண போகிறோம் ஓனா முன்னாடி நான் அவங்க பர்த்டேக்கும் அந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன் இருந்தாலும் வந்து கொஞ்சம் அவர்ட் ஃபங்க்ஷன் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன் இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறேன் எப்படிலாம் அவங்களுக்கு போட்டு நான் அழகு பார்க்க போகிறேன்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் போலாமா வாங்க போகலாம் இப்போ வந்து நம்ம என்ன தேடிகிட்டு இருக்கோம்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸோட ஒரு கலர் இன்னொரு வந்து ஒயிட் கலர் அந்த ஒயிட் கலர் அங்கங்கே வந்து நம்ம வந்து மணி வைக்க போகிறோம் அதுக்காக வந்து ஒயிட் கலரில் ஸ்டோன் இருக்கோம் ஸ்டோனாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி ரவுண்ட் மணியாக இருந்தாலும் ஓகே தான் அது எதுன்றதை பார்த்து நம்ம தேட போகிறோம் கிடைக்குதான்னு பார்ப்போம் ஒரு வழியாக நம்ம தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட்டோம் நம்ம லச்சுக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா காமிச்சிடலாம் இது வந்து பொட்டு அவங்களுக்கு வந்து மேட்சிங் வைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டே எடுத்த மாதிரி அந்த வேனே சொல்லுவாங்கள்ல அது அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கைக்கு போட ஒரு கையில் அந்த பிரேஸ்லேட் மாதிரி ஒன்று நெக்ஸ்ட் வந்து இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தாலாச்சும் தலைக்கு பின்னாடி கிளிம்பு குட்டியாக ரவுண்டாக வைக்கலாம் அடுத்து அவங்களுக்கு மெகந்தி ஆஸ் விஷயலாக வைக்கிறதுக்கு அதேமாதிரி அவங்க நான் ரெடி பண்ண போகிறேன் அந்த ஜுவல்ஸ் எடுக்குது நடு நடுவில் அங்கங்கே இந்த ஸ்டோன் இந்த மணியை ஓட்ட போகிறோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏன் சாரீக்கு குங்கும் ஐப்ரோ பென்சில் அண்ட் லட்சு லாஸ்ட்டாக கிளிப் இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன் இதை வச்சு நம்ம லட்சுமாவை எப்படி கிராண்டாக அவார்ட் ரெடி பண்ணுறதுன்றது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதை ஃபுல் வீடியோவாக நாங்கள் போடுவோம் அப்படியே பொறுமையாக பாருங்கள் நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி நீங்கள் போட ஆரம்பிங்க அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஐயி நம்மளே ரெடி பண்ணோன்ட்டு நம்மளோட க்ரியேஷன்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும் ஓகேவா சரி இப்போ பில் போட்டுடலாம்மா வாங்கலாம் அப்படியே நம்மளுக்கு எதாவது கிடைக்குமான்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது ஏ இல்லை சீ இல்லை ஜே வேணா வேணா போதும் போதும் அந்த குட்டி கிளிப்பாங்க மனசாட்சி பேசுறீங்க ரொம்ப மோசங்க இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன வாங்குறதுன்னு யோசிச்சிருக்கேன் எதுவுமே வாங்குறதுக்கு வரல மைண்ட் வரல சரி ஓகே எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு வாங்க போல பில் போட்டு சீரிசா பில் போட்டு சீரிசா பில் போட்டு